ரைட், போடு.
என்ன ஃபுல்லா காசு பண்ணி நீ ஓடிட்ட. வேற விளையாட்டுண்ணா, பெரும் விளையாட்டு.
சரியா? இது என்ன மீன் அண்ணா? ஆ? இது விலை வந்த மீன். ஒரு நாளும் பாருங்களா அண்ணா? சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கடலும் குளமும் தொடுத்திருக்கிற தொடுவாய்களை வந்திருக்கிறோம். தொடுவாய்களை நாங்கள் இன்றைக்கு சிலாப்பி மீன்கள் பிடிக்க போகிறோம். இந்த சிலாப்பி மீன்களை நாங்கள் எப்படி பிடிக்க போகிறோம்ன்ற வீடியோவை வடிவாக சுவாரஸ்யமாக எடுத்து வச்சிருக்கிறோம். வாங்க, அந்த வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் எல்லாரும் வாழையடி வாழையாக நடந்து எங்களை குளத்துக்கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். இப்போ கிட்ட போய் இந்த குளத்துக்கு மீன் கொண்டு நாங்கள் பார்த்தோன்னு சும்மா நடந்துன்னு போய்க்கியே சிலாப்பி மீன் எங்களை ஒன்று ரெண்டு எங்களோட கண்ணுகளை தென்பட்டது. அதனால் நாங்கள் 5 நிமிஷம் மெனக்கெடாமல் 5 நிமிஷத்துக்குள்ளே அந்த வலை எல்லாத்தையும் குளத்தின் கரையில் அப்படியே நாங்கள் படுத்துட்டோம். வடிவாக பாருங்கோ. இப்போ நாங்கள் படுத்த வலைக்கு பேர் தங்கூசி வலை. அதாவது இந்த வலையை நாங்கள் கடலில் பாவிக்கிறதுக்கு எங்களோட கடத்தொழில் நீதி அமைச்சால் தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதனால் நாங்கள் இந்த வலையை எங்களோட குளத்தில் இருக்கிற சிலாப்பி மீன், மணல மீன், அந்த சுங்கன், கழுறு போன்ற மீன் பிடிக்கிறதுக்காண்டி நாங்கள் பாவிப்போம். இப்போ நாங்கள் இந்த வலையை முழுமையாக குளத்துக்குள்ளே மறைச்சி ஒரு கரையாக கட்டி போட்டு கூடுதலாகவே இந்த சிலாப்பி மீன்கள் இந்த புற்கள் இருக்கிற அந்த தாழ்வுக்குள்ளே தான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கும். அதனால் நாங்கள் எல்லோரும் என்ன செஞ்சோம், தூரம் தூரமாக போய் இந்த புற்களுக்குள்ளே இருக்கிற மீன்களை எங்களோட வலை இருக்கிற பக்கமாக துரத்தி துரத்தி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் இந்த மீனை துரத்த பாருங்க, அந்த மீன் எப்படி எங்களை வலைக்கிட்ட போய் ஓடி போய் இருக்குன்ற பாருங்க. இப்போ நாங்கள் திருப்ப எல்லாரும் எங்களோட வலையை நோக்கி கொஞ்சம் இன்னும் முதலை விட இன்னும் கொஞ்சம் வேகமாக நடந்து நடந்து போகிறோம். இப்போ நாங்கள் துரத்துற இதில் மீன் வந்துட்டு கொண்டு வலையை இழுத்து பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முதலாவது மீன் கிடைச்சிட்டு பாருங்கோ. இந்த முதலாவது மீனை நாங்கள் எப்படி அந்த வலையிலேருந்து அகற்றோம்னு பாருங்கோ. இதுதான் அந்த தங்கூசி வலை. அந்த தங்கூசி வலையில் அந்த சிலாப்பி மீன் எப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறத வடிவாக பாருங்கோ. இது விலை வந்த மீன். ஒரு நாளும் பாருங்களா அண்ணா? இப்போ நாங்கள் எங்களோட முதலாவது மீனை நாங்கள் கொண்டு வந்த பையுக்குள்ளே போடுறோம். தொடர்ந்தும் மீன் கொண்டு எங்களோட வலையை நாங்கள் கிளப்பி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா திருப்பியும் எங்களுக்கு அந்த இடத்துல பாருங்க, ரெண்டு சிலாப்பி மீன் தொடர்ந்து வருது. திருப்பியும் அந்த சிலாப்பி மீன்களை நாங்கள் பிடிச்சி எங்களோட பேக்குக்குள்ளே போட போகிறோம். தொடர்ந்து பாருங்க. இப்படியே தொடர்ந்து நாங்கள் வலையில் வந்து மீன்களை ஒவ்வொன்று ஒன்றா எடுத்து எடுத்து எங்களோட பேக்குள்ளே போட்டு கொண்டு இருக்க தொடர்ந்துமே மீன்கள் வந்து வந்து கொண்டு இருந்தது பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் இந்த மீனை இவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இந்த வலையிலேருந்து அகற்றான்னு பாருங்க. இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இந்த தங்கூசி வலையை நாங்கள் கடலில் படுக்கிறதுக்கு அனுமதிக்கிறே இல்லை. உண்மையிலேயே இந்த தங்கூசி வலையை கடலில் படுத்தா அந்த மீன்கள் எல்லாம் அதில் தங்கூசி வலையில் இருக்கிற இரைப்பின்ற காரணமாக வேகமாக அழிஞ்சு போகும். அந்த காரணத்துக்காக தான் இந்த தங்கூசி வலையை கடலில் தடை செஞ்சுருக்கிறாங்க. பாருங்க, இந்த சிலாப்பி மீன் அடுக்கடுக்காக இப்படி இந்த வலையில் பட்டு கொண்டே இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொன்று ஒன்று அடுத்தடுத்து போட்டு கொண்டு இருக்கேன். ஒரு எடுத்து போட்டு 3 நிமிஷத்துக்கு பிறகு வந்து பார்க்க திருப்ப ஒரு மீன் படுது பாருங்க அப்படி இருக்கு. இப்போ நாங்கள் இந்த பிடிச்ச மீனை ஒரு கூடைக்குள்ளே போட்டு உங்களுக்காக காட்டணுன்றதுக்காண்டி அதை எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. இப்போ இந்த மீனெல்லாம் எவ்வளோ உயிரோடு துடிச்சு கொண்டு இருக்கிறத பாருங்க. ரைட், போடு.
இல்ல, கருப்பேன.
கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல ஒரு 5 கிலோ மீன் பிடிச்சிருப்போம். இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.